நாங்கள் எல்லாம் தெய்வமாக வணங்கக்கூடிய எங்களுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய இழப்பு என்பது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனை என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். மாண்புமிகு அம்மா அவருடைய இழப்பு, மரணம் மிகப்பெரிய வேதனை என்று சொன்னால், இன்றைக்கு இந்த அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய மரணத்தை மட்டுமே அரசியல் முதலீடாக வைத்துக்கொண்டு, அம்மா அவருடைய மரணத்தை, அம்மா அவருடைய சிகிச்சையை முதலீடாக வைத்துக்கொண்டு அரசியல் களத்தில் பல்வேறு அவதூறுகளை, தவறான செய்திகளை தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அள்ளித்தெளிப்பது என்பது எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் அன்போடு உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். இன்னும் சொல்லப்போனால், அவர் தனிப்பட்ட முறையில் ஓ பன்னீர்செல்வம் தனிப்பட்ட முறையில் என்னை விஜயபாஸ்கர் ஒரு ஆல்ரவுண்டர் என்று சொல்லியிருக்கிறார். விஜயபாஸ்கர் ஒரு ஆல்ரவுண்டர் என்று சொன்னால் நான் ஒத்துக்கொள்கின்றேன். இப்போ கிரிக்கெட் டீமில் யாரை ஆல்ரவுண்டர் என்று சொல்வார்கள் என்று சொன்னால், பேட்ஸ்மேன், பவுலர், இந்த இரண்டு வேலைகளையும் செய்யக்கூடிய ஒருவரை ஆல்ரவுண்டர் என்று சொல்வார்கள். அது விளையாட்டு திறமை. ஆக அதை நான் ஒற்றுக்கொள்கின்றேன். ஆனால் நான் அவரை என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், அவர் ஒரு மேட்ச் ஃபிக்சர். கிரிக்கெட் டீமில் லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்ற பொழுது அவர் எங்கேனும் யாரேனும் ஒரு சூதோடு மேட்சை ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு அந்த மேட்ச் ஃபிக்சராக அந்த சூதுக்கு பலியாகிய மேட்ச் ஃபிக்சர் ஓ பன்னீர்செல்வம் என்பதை நான் உங்களுக்கு இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஆல்ரவுண்டராக இருப்பது தவறில்லை. பவுலராகவும் பேட்ஸ்மேனாக இருந்து களத்தில் அந்த அணிக்காக போராடி வெற்றி கொடுப்பது அந்த ஆல்ரவுண்டருடைய வேலை. ஆனால் மேட்ச் ஃபிக்சராக இருந்து கொண்டு தான் கேப்டனாக தலைமையேற்றுக் கொண்டு அந்த அணியை மேட்ச் ஃபிக்ஸிங் செய்து கொண்டு சூதை கவர் செய்வது என்பது மிகப்பெரிய கீழ்த்தரமான செயல். அந்த செயலை அவர் செய்து கொண்டிருக்கிறார். Is a match fixer என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். நேற்று கூட அவர் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது ஏதோ அவர் என்னிடத்தில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய சிகிச்சைக்காக அம்மா அவர்களை வெளிநாடுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டதாகவும், ஏதோ அதை நான் மறுத்ததாகவும் ஒரு மிகப்பெரிய அபாண்டமான பழியை அவர் சொல்லியிருக்கிறார். நான் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். செப்டம்பர் 22ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 75 நாட்கள் உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சை அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பதை நான் சொல்லவில்லை. 12 பக்க அப்பல்லோவுடைய டிஸ்சார்ஜ் சம்மரி, 6 பக்க உலகத்தரம் வாய்ந்த மத்திய அரசு சார்ந்த எய்ம்ஸ் மருத்துவர்களுடைய அறிக்கை, தமிழ்நாடு அரசுடைய 4 பக்க அறிக்கை என 22 பக்க அறிக்கை மக்கள் மன்றத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. Transparent statement given by state government, AIIMS doctor, Apollo doctors.
இன்னும் சொல்லப்போனால் we have placed all the fact and figures in the public domain, மக்கள் மன்றத்தில் வைத்திருக்கின்றோம். இதை நம்முடைய Tamil Nadu medical council, IMA doctors, medical fraternity அத்தனை பேருமே சிகிச்சையை நீங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, மெடிக்கல் எத்திக்ஸ் படி தான் மருத்துவர்கள் ஒரு சாமானியனாக இருந்தாலும் ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் மெடிக்கல் எத்திக்ஸோட புரோட்டோகால் படி நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இந்த மரணத்தை, இந்த சிகிச்சையை தயவு செய்து நீங்கள் பொலிட்டிசைஸ் பண்ணாதீங்கன்றதை ஏற்கனவே சொல்லிக்கிறாங்க. It's a transparent statement given by all. ஆக இப்படி இருக்கும் பொழுது இன்னும் சொல்லப்போனால் அவர் அம்மா அவர்கள் மருத்துவமனையில் இருந்த பொழுது 19வது நாள் முழு அதிகாரம் படைத்த முதலமைச்சராக பொறுப்பை எடுத்துக்கொண்டார். அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய முதலமைச்சராக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அனைத்து துறைகளையும் எடுத்துக்கொண்டார். ஆக அவருக்கு கீழே we are subordinates. அவர் முதலமைச்சர், இப்போ நாங்கள்லாம் அமைச்சர்கள். ஆக அவர் முடிவெடுக்கக்கூடிய நிலையிலிருந்து அந்த முடிவை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அந்த தலைமை சொல்லக்கூடிய கருத்தை ஏற்று நடக்கக்கூடிய இடத்துல அமைச்சர்கள் இருந்தாங்க. ஆக அவர் முதலமைச்சராக இருந்து கொண்டு அவர் சொன்ன கருத்தை ஒரு அமைச்சர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற முரண்பாடான கருத்தை இந்த நேரத்தில் அரசியல் களத்தில் தெரிவிப்பது ஏற்புடையதல்ல என்பது உங்களுக்கு தெரியும். ஒருவேளைக்கு அவருக்கு அந்த உணர்வு இருந்திருந்தா, ஓ பன்னீர்செல்வத்துக்கு அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருந்திருந்தா, அன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது, பொறுப்பிருந்த பொழுது அரசு நம்முடைய அப்பல்லோ மருத்துவமனைக்கு ஆளுநர் 2 முறை வந்தார். அவர்கிட்ட அவர் தன்னுடைய கருத்தை எடுத்து சொல்லிக்கலாம். சொன்னாரா? நீங்களே கேளுங்க. தன்னுடைய கருத்தை அவர் மத்திய அமைச்சர் அங்கே வந்தார், அருண் ஜேட்லி வந்தார், அமித்ஷா வந்தார், அவர்கள்ட்ட அவர் எடுத்து சொல்லியிருக்கலாம். சொன்னாரா? வெங்கையா நாயுடு அவர்கள் வந்தார், அவரிடத்தில் அவர் விவாதித்தார், சொல்லியிருக்கலாம், சொல்லலை. ஆக இந்த நேரத்தில் அவர் தேர்தல் களத்தில் இது போன்ற தவறான அபாண்டமான பொய் செய்தியை சொல்லுவது என்பது தான் கோட்டை கொத்தளத்தில் ஆட்சி, அதிகாரம், படை, பரிவாரம், சுழல் விளக்கு, சல்யூட் இவ்வளவும் இருந்தப்ப எதுவுமே பேசாம வாய்மூடி மௌனியாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் இன்னைக்கு பதவி இல்லை என்ற காரணத்தில், ஆட்சி இல்லை என்ற காரணத்தில், அதிகாரம் தன்னிடத்தில் இல்லை என்ற காரணத்தில் இன்றைக்கு அவர் விரக்தியில மனம் குழம்பி போய் தவறான கருத்துக்களை இந்த நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கிறார். இதை நான் கேட்கல. தினமும் விவாதத்தில் உங்கள் போன்ற ஊடகத்தில் தினமும் விவாதத்தில் தமிழருவி மணியன் கேட்கின்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். பழ கருப்பையா கேட்கின்ற கேள்விக்கு முதல்ல அவர் பதில் சொல்லட்டும். தினமும் விவாதத்தில் மற்றவர்களாலே கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் பதில் சொல்லுவதற்கு துணிவில்லாத அவர் இது போன்ற தவறான கருத்துக்களை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினால இதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும்.
அதை நிறுத்திக் கொள்ளும்.
தோல்வி ஜுரத்தில் தேர்தல் களத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அணியினுடைய வெற்றி வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு தொடர்ந்து நாளுக்கு நாள் ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. ஆளும் அரசுக்கு வாக்களிக்கின்ற பொழுதுதான் தொடர்ந்து அம்மா செஞ்ச சாதனைகள்லாம் நம்முடைய தொகுதிக்கு கிடைக்கும் என்ற யதார்த்தமான மண்ணில மக்கள் இன்றைக்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். 100% வெற்றி உறுதி எங்கள் பக்கம் இருக்கின்ற காரணத்தினால இது போன்ற கருத்துக்களை அவர் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். வேட்பாளரை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், தேனி மாவட்டத்தில் 5 ஆண்டு காலம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து களப்பணியாற்றி பல்வேறு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார், ஆர்ட்ஸ் காலேஜை கொண்டு வந்தார், சயின்ஸ் காலேஜை கொண்டு வந்தார், கூட்டு குடிநீர் திட்டத்தை வைகை டேம் மூலமாக கொண்டு வந்து இத்தனை திட்டங்களை நிறைவேற்றிய ஒரு நல்ல ஸ்டார் அந்தஸ்துள்ள வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அணிக்கு கிடைத்திருக்கிறார் என்ற விரக்தியில அவரால் உருவாக்கப்பட்ட எங்களுடைய வேட்பாளராக முதலமைச்சராக உருவாக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் இப்படி அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பது என்பது ஏற்புடையதல்ல. மக்கள் இதை ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை மக்களே கேட்கிறார்கள், நீ ஏன்பா அப்ப பேசல, இப்ப நீ பேசுறது நியாயமா, உனக்கு உண்மையான உணர்வு இருந்தால் நீ அப்பெல்லாம் பேசியிருக்கணும் அப்படின்ற கருத்தை எல்லோரும் சொல்லுகிறார்கள் என்பதை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன்.
சார், OPS அவர்கள் தொடர்ந்து வந்து உங்க மேல இந்த மாதிரி அவதூறான கருத்து சொல்றதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
சார், இப்போ வாக்குகளுக்கு பணம்
அதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார், தேர்தல்
சார், இப்போ வாக்குகளுக்கு
காலத்துல பணப்பட்டுவாடா செய்வதா உங்கள் அணியிலிருந்து 2-3 பேரை கைது செஞ்சிருக்காங்க தேர்தல் அதிகாரிகள். இது தொடர்பாக என்ன கருத்துக்கள்?
இந்த தேர்தலில் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய சாதனையை முன்வைத்து ஏற்கனவே 2015 அம்மா நின்னப்ப என்ன செய்திருக்கிறார்கள், 2016 என்ன செய்திருக்கிறார்கள், இன்னும் அம்மா அவர்களுடைய விட்டு செல்லப்பட்ட பணிகள் என்ன, அதை நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்ற அந்த பணியை முன்வைத்து தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். பணம் கொடுத்து செலவழித்து இந்த தேர்தலை வெற்றி பெற வேண்டிய நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அம்மா அணி இல்லை.
இல்ல, இன்னொன்னு வந்து அவர் இந்த ஊதிய
இப்போ பணம் கொடுத்து வெற்றி பெற வேண்டிய சூழல் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நேற்றைய தினம், நேற்று காலையே கூட ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுவும் டிடிவி தினகரன் அவருக்கு ஆதரவா வாக்கு போடணும் அப்படின்ட்டு பணம் கொடுத்த போது ஸ்பாட்லேயே கைது செய்யப்பட்டிருக்காரு.
இல்லை, ஒரு 2-3 பேர் வந்து நேற்று இன்றைக்கு அப்படின்றது எல்லா தரப்புலையும் அது காவல்துறைக்கு அது விசாரணை செஞ்சதானே தெரியும், விசாரணை செஞ்சதானே தெரியும்.
எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நம்முடைய வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் 57,000 வீடுகள் கட்டித்தரப்படும் என்று மகத்தான ஒரு திட்டத்தை சொன்னார்கள். அந்த திட்டத்தை சொல்லுகின்ற போது இன்றைக்கு பன்னீர்செல்வம் அணியிலே இருக்கின்ற மாப்பா பாண்டியராஜன் அது சாத்தியமில்லை என்று சொல்கிறார். குறிப்பாக ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். பல ஊடகங்களிலே அவர் பேசுகின்ற போது 47,000 வீடுகள் தான் இருக்கின்றது, அதிலே சொந்த வீடுகள் இருக்கின்றன என்றெல்லாம் சொல்லுகின்றார். அவர் களத்திலே சென்று ஒவ்வொரு வீட்டிலே சென்று பார்க்கவில்லை என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆர்கே நகர் தொகுதி மக்களினுடைய விண்ணப்பங்கள் இதை தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடத்தில் 57,000 பேர் மனு கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும் என்று கொடுத்திருக்கின்றார்கள். அம்மா அவர்கள் 2016ஆம் ஆண்டு மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது வீட்டு வசதித்துறையினுடைய அமைச்சராக நான் அங்கே அமர்த்தப்பட்ட போது அம்மா அவர்கள் என்னை அழைத்து இந்த 57,000 பேர்களுக்கும் வீடுகளை கட்டி கொடுக்கப்பட வேண்டும், அந்த ஏழை எளியோர்கள் அவர்கள் கேட்கின்ற ஒரே கோரிக்கை வீடுகள், அதை எப்படியாவது ஒரு வகையிலே செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் திட்டமிட்டு கடந்த காலங்களிலே அதற்குண்டான பணிகளை முடக்கிவிட்டு அதன் பிறகு 2016 நான் முதலமைச்சராக அம்மா அவர்கள் பொறுப்பேற்ற போது என்னை அழைத்து இந்தந்த பகுதிகளிலே நாம் வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும், அந்த ஏழை எளியோர்களுக்கு தேவையான 57,000 மனுக்கள் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் உத்தரவிட்டார்கள். பலமுறை அம்மா அவர்கள் என்னை அழைத்து எந்தெந்த பகுதியிலே எப்படி செய்தால் சரியாக இருக்கும், இதே போல வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக எந்தெந்த திட்டங்களை செயல்படுத்தலாம் என்பதையெல்லாம் அம்மா அவர்கள் கேட்டார்கள். அதையெல்லாம் அறிந்துதான் அம்மா அவர்கள் 57,000 பேருக்கும் கட்டி கொடுப்போம் என்கின்ற உறுதியான திட்டத்தை என்னிடத்தில் அம்மா அவர்கள் சொன்னார்கள். எப்படி இவர்கள் செய்வார்கள் என்று பாண்டியராஜன் கேட்கிறார். பாண்டியராஜன் வீட்டு வசதித்துறை அமைச்சர் அல்ல. அவர் அந்த காலத்திலே அம்மா அவர்கள் பொறுப்பேற்ற போது எங்கே இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே பாண்டியராஜன் அவர்கள் திரும்ப திரும்ப இதற்கு நிதி எங்கே இருந்து வரும், அது எங்கே இருந்து வந்து என்று கேட்கின்றாரே. நான் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன், பாண்டியராஜனுக்கு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திட்டங்களை பொறுத்தவரை அம்மா அவர்கள் சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த வகையிலே அம்மாவினுடைய அரசிலே நாங்கள் இருக்கின்றோம் என்று சொன்னால் அம்மா அவர்களுக்கு நற்பெயரை பெற்றுத் தருகின்ற வகையிலே தான் எங்களுடைய பணிகளை இருக்க முடிய. பாண்டியராஜன் அவர்கள் சொல்வது போல அங்கே 47,000 பேர் தான் இருக்கிறார்கள் என்பது அல்ல. ஒரு வீட்டுக்கு 2 பேர் 3 பேர் குடும்பங்கள் இப்போதும் இருக்கின்றார்கள். ஒரு வீட்டில் 2 பேர் 3 பேர் திருமணம் செய்து கொண்டு அதே வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கணக்கெடுத்து தான் அந்த பகுதி ஏழை எளிய மக்கள் எல்லாம் 57,000 பேர் கொடுத்தார்கள். இன்றைக்கும் நாங்கள் அங்கே இருக்கின்ற ஆர்கே நகர் தொகுதியிலேயே 6 இடங்களை தேர்வு செய்திருக்கின்றோம். இதெல்லாம் பாண்டியராஜனுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதே போல அந்த வீடுகளை எப்படி கட்டிக் கொடுப்போம், அதற்கு நிதி ஆதாரம் எங்கே என்று சொல்கின்றார். இந்த வீட்டு வசதி துறை என்பது சாதாரண துறை அல்ல. இதன் மூலமாக இன்றைக்கு ஹவுசிங் போர்டு, வீட்டு வசதி வாரியம் என்று இருக்கின்றது, அதிலே டெபாசிட் இருக்கின்றது. அதே போல CMDA இருக்கின்றது, சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி இருக்கின்றது, அதிலே டெபாசிட் தொகைகள் இருக்கின்றன. இதெல்லாம் ஒரு அங்கம் சேர்ந்ததுதான் வீட்டு வசதி துறை. ஆகவே அந்த துறையின் மூலமாக நாங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பணத்தை முதலீடு செய்து அதன் மூலமாக கட்டி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, வெளிநாடுகளிலிருந்து இன்றைக்கு பல பேர் தொடர்பில் இருக்கின்றார்கள். ஏழை எளிய மக்களுக்கு எந்த வகையிலே கொடுத்தால் சரியாக இருக்கும் என்பதை எல்லாம் நாங்கள் அவர்களோடு கலந்து பேசியிருக்கின்றோம். அதனுடைய வெளிப்பாடு தான் ஆர்கே நகர் தொகுதியில் 57,000 வீடுகள் கண்டிப்பாக கட்டித்தருவோம். அதை பாண்டியராஜன் இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு போட்டியிடுகின்ற அண்ணன் தினகரன் அவர்கள் இன்றைக்கு சொல்கிறார் என்று சொன்னால் அதற்குண்டான பணிகளை என்னிடத்தில் கலந்து பேசி எப்படியெல்லாம் செய்தால் அது சரியாக இருக்கும். நாம் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றோம். இன்னும் 4 ஆண்டு காலங்களுக்கு அம்மாவினுடைய அரசு தான் இருக்கிறது. அந்த அம்மாவினுடைய அரசு இன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மாவினுடைய வழியிலே நாங்கள் அனைவருமே அந்த தொகுதி மக்களுக்கு செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு பணிபுரிகின்றோம். ஆகவே அரசியலுக்காக எதையும் பாண்டியராஜன் அவர்கள் பேசக்கூடாது. இந்த ஊடகவியலாளராகிய நீங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கின்றீர்கள்.
ஏழை மக்களுக்கு நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அந்த ஏழைகள் எங்களிடத்தில் மனுவை அம்மாவிடத்தில் கொடுத்தார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை நாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றோம். ஆகவே 57,000 வீடுகள் என்பது நிச்சயம் கட்டி கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நிதி இருக்கிறது, வீடு இருக்கிறது, இடம் இருக்கிறது.
அதற்குண்டான நிதியும் இருக்கின்றது, இடமும் இருக்கின்றது. இதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதற்கு அவர்களுக்கு ஆண்டவன் இன்னும் நல்ல ஆயுளை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போலத்தான் பாண்டியராஜனை பொறுத்தவரை அவர் எப்படி வந்தார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஜெகத்
ஆகவே கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக அவர் அமைச்சரவையில் இடம்பெற்றதுக்கு பிறகு அவர் எதை செய்தார், என்ன செய்தார் என்பதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். ஆகவே அவருடைய முந்தைய காலங்களுடைய நிலைகள் என்ன என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த கட்சிக்கு சென்றார், யாரோடு தொடர்பு கொண்டார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதையும் அவரிடத்தில் நீங்கள் எல்லாம் கேட்க வேண்டும். ஆகவே இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஆலமரத்தை அவர் சீண்டி பார்த்துக் கொண்டிருக்கின்றார். எந்த வகையிலும் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய அரசையோ மற்றவர்களையோ குறை சொல்வதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அரசு ஏழை எளியோர்களுடைய அரசு. ஆர்கே நகர் பகுதி மக்களுடைய வாழ்விலே ஒரு முன்னேற்றத்தை உருவாக்குகின்ற அரசாக புரட்சித் தலைவி அம்மாவினுடைய அரசு இருக்க போகின்றது. 57,000 வீடுகளையும் கட்டி கொடுத்து அந்த மக்களுக்கு இன்னும் என்னென்ன தேவையோ அனைத்தையும் செய்து கொடுக்கின்ற ஒரு வேட்பாளராக எங்கள் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் தொப்பி சின்னத்திலே 50,000க்கும் மேற்பட்ட வாக்குகளிலே வெற்றி பெறுவார் என்பது நிச்சயம். இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் மாற்றுக் கட்சியினர் பல்வேறு உத்திகளை கையாளுகின்றார்கள். அங்கே பணம் கொடுத்தோம், இங்கே பணம் கொடுத்தோம், இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், மக்கள் அம்மாவின் பக்கம் இருக்கின்றார்கள், இந்த அரசின் பக்கம் இருக்கின்றார்கள். யாருக்கு வாக்களித்தால் சரியாக இருக்கும் என்பதை அவர்களே அறிந்து வைத்திருக்கின்றார்கள். 4 ஆண்டு காலத்திற்கு இந்த அரசாங்கம் தான் இருக்கும். ஆகவே நமக்கு நன்மை செய்யக்கூடியவர் அன்புக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் என்பதை தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னதைப் போல பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியிலே அவர் ஒவ்வொரு வீட்டிற்கும் செய்து கொடுத்திருக்கின்றார். ஏதாவது ஒரு வகையிலே நன்மைகளை செய்திருக்கிறார் என்பதை அந்த பகுதி மக்கள் அறிந்து வைத்து என்னிடமே சொல்கின்றார்கள். ஆகவே இந்த நிலைமைதான் இருக்கின்றது என்பதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சார், இப்ப
இல்ல, தொடர்ந்து பன்னீர்செல்வம் வெறும் 10% நான் சொல்லியிருக்கேன், 90% என்னை அவமானப்படுத்தப்பட்டதை நான் வெளிப்படுத்தவே இல்லை அப்படின்னு இருக்காரு. இதுக்கு என்ன?
வேட்பாளருக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வேட்பாளருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண போற நட்சத்திர பேச்சாளர்கள் தொடர்ந்து சில சம்பவங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. எதிர்ப்பு
நீங்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருமே லைவ் வேன் வச்சுக்கிறீங்க. வேட்பாளரோட நீங்கள் டெய்லி தினமும் பயணிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாங்களும் களத்தில் பிரச்சாரம் பண்ணுறோம். எங்களோடையும் நேராக நீங்கள் பயணிக்க வேண்டும். எல்லாரும் மலர் தூவுறாங்க, வரவேற்கிறாங்க, கோரிக்கையை சொல்கிறாங்க, எல்லாட்டையும் அன்பாக கேட்குறோம். மாண்புமிகு அம்மா அவர்கள் விட்டு சென்ற அந்த பணியை இப்பொழுது அம்மாவுடைய வழியிலே செயல்படக்கூடிய அரசால் மட்டும்தான், ஆளும் அரசால் தான் செய்ய முடியும் என்ற ஒரு யதார்த்தமான நிலைமையை மக்கள் தாராளமாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறது. நன்றி.
சார், நீங்க ஒரு முறை பேசும்போது விசாரணை கமிஷன் அமைத்தால் முதல் ஆளா OPS தான் விசாரிக்கப்படுவார் சொன்னார்.
நேற்று கூட நட்சத்திர வேட்பாளர்
அவர் நான் விசாரணை கமிஷனுக்கு தயார்ன்றார்.
இந்த எல்லாரும் நாங்களும் தயார், அதில் ஒன்றுமே பிரச்சனை.
நீங்க ஏன் கமிஷன் வைக்க தயங்குறீங்க சார்?
அதான் நான் தாராளமாக நான் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அது யார் விசாரணை கமிஷனாலும் அந்த விசாரணையை சந்திப்பதற்கு நாங்களோ அரசோ தயாராக இருக்கிறது.
அப்ப விசாரணை கமிஷன் அமைக்கப்படும் சொல்றீங்களா?
அதில் விசாரிக்கப்பட வேண்டிய முழு நபர், முதல் நபர் அவர்தான். ஏற்கனவே சொன்னாலும் ஒருவேளை அவர் குற்றம் நடந்திருக்கிறது என்று அவர் திருப்பி திருப்பி சொல்லுவாரா என்று சொன்னால், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லுகிறேன், முதல் குற்றவாளி அவர்தான். நான் அதனால தான் உங்கள்கிட்ட திருப்பி அன்போடு சொல்லுகின்றேன். ஒரே கருத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக எத்தனை பேர் எத்தனை கருத்துக்களை எத்தனை முறை எத்தனை விதமான பொய்களாக சொன்னாலும் உண்மை ஒன்றுதான். உண்மை அது மாறாத சத்தியம் என்பதை உங்களோட தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுகிறேன்.